ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது fifth lesson Tamil work புக்கோட Answers தான் பார்க்க போகிறோம். அதில் இன்னைக்கு ஃபோர்த் லெசன் ஆன்சர்ஸை பார்க்கலாம். ஃபோர்த் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உழவுப் பொங்கல். சரிங்களா? இதில் ஆன்சர்ஸ் பார்க்கலாமா? சொற்களை இணைத்து தொடர் உருவாக்கி எழுதுவேன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்க, இங்கே சில சொற்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி இணைக்கலாம்னா, மாடு மேய்கிறது, விதை விதைக்கிறார், அப்புறம் கிளி பறக்கிறது. சரிங்களா? தண்ணீர் பாய்கிறது, இங்கேயும் இங்கேயும் தண்ணீர் பாய்கிறது. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, படத்திற்குரிய வரியை பாடநூலில் உள்ள பாடலிலிருந்து எடுத்து எழுதுவேன். இந்த வரிகளை பாடநூலிலிருந்து எடுத்து எழுதணும். பாருங்க, இந்த படங்கள் பார்க்கும்போது இங்க பழக்கடை பழச்சாறு இருக்கா? பழகும் பழகும் மற்றுள்ள தொழில் யாவும் பயிர் தொழில் இன்றேல் விழலாகும். அடுத்து இங்கே உணவுப் பொருட்கள் சம்பந்தமா இருக்கா? உணவுப் பொருட்கள் இல்லாமல் உயிரோடு இருப்பது செல்லாது. இங்கே உழுகுறாங்களா, பொங்கல் வைக்கிறாங்களா? உழுவை தொழுதிட வருநாளே உற்ற இப்பொங்கல் திருநாளாம். இங்க பாருங்க, இங்க ஒரு ஏழ்மையான நபர் இருக்காங்க, இங்க செல்வந்தர் இருக்காங்க. ஏழையும் செல்வரும் இங்கிதமாய் இசைந்துளம் கழித்திடும் பொங்கல் இது. சரிங்களாப்பா? இந்த மாதிரி இந்த பாடல் வரிகளை எழுதியாச்சு. அடுத்து பத்தியை படிப்பேன் விடையளிப்பேன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? அந்த பத்தியை படித்து கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். கயலின் பொழுதுபோக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டு தோட்டம் அமைக்கிறது. கயல் எவற்றை உரமாக்கினால்? சமையல் கழிவுகள், இலைதழைகள். அடுத்து தரையில் பச்சை பசல் என புற்களும் செடிகளும் வளர்ந்து இருந்தன. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள அடைமொழி எது அப்படின்னா பச்சை பசேல். அடுத்து விதைகள் துளிர்க்க துளிர்க்க அவளின் மனமும் மகிழ்ச்சியால் துள்ளியது. விதைகள்லாம் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிச்சுன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷமா தானே இருக்கும். அப்போ அது வந்து மகிழ்ச்சியால் துள்ளியது. அடுத்து பாருங்க, விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். இதை படிச்சு அதை படித்த நேரத்தை இங்கே குறிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து தொடருக்குள் தொடரை உருவாக்கி எழுதுவேன். இங்கே ஒரு தொடர் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளேயே நம்ம சில தொடர்களை எடுத்து எழுதணும். பாருங்க, பயன் தரும் பயிர் தொழில் இல்லையானால் பிற தொழில்கள் இல்லை. இதுல இருந்து எப்படி எழுதலாமா? பயிர் தொழில் பயன் தரும். சரிங்களா? அடுத்து உழவே செல்வம் உண்டு பண்ணும், உழைப்பை இன்பம் கொண்டு வரும். இதுல உழவே இன்பம் கொண்டு வரும்னு எழுதியிருக்கோம். அடுத்து உழவின் சிறப்பால் பொங்குகின்ற பொங்கலை அனைவரும் கொண்டாடி மகிழ வேண்டும். இது எப்படி எழுதலாம்னா பொங்கலை அனைவரும் கொண்டாடி மகிழ வேண்டும். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, புத்தகத்தில் தேடி எழுதுவோம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? பாருங்க, ஒத்த ஓசையில் முடியும் வரிகளை எடுத்து எழுதுக. ஒத்த ஓசையில் முடியும் வரிகள் பொங்குக பொங்கல் பொங்குகவே, புதுவனம் நிறைந்தரம் தங்குகவே. இது ரெண்டுமே பொங்குகவே தங்குகவே ஒத்த ஓசையில் முடியுதா? அடுத்து பாருங்க, பாடலில் உள்ள உனக்கு பிடித்த வரிகளை எடுத்து எழுதுக. எனக்கு பிடித்த வரி வந்து உணவுப் பொருட்கள் இல்லாமல் உயிரோடு இருப்பது செல்லாது. உங்களுக்கு எந்த வரி பிடி பிடிக்குதோ அதை எழுதுங்க. அடுத்து உழவு குறித்த வரிகளை எடுத்து எழுதுக. பாருங்க, எதுனா உழவு தொழில்தான் உணவு தரும், உழவே செல்வம் உண்டு பண்ணும். அடுத்து பாருங்க, பொங்கலை எவ்வாறு கொண்டாட வேண்டுமென கவிஞர் கூறுகிறார். ஏழையும் செல்வரும் இணைந்து பொங்கலை மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டுமென கவிஞர் கூறுகிறார். சரிங்களாப்பா?
அடுத்து பாருங்க, பாடலை தொடர்ந்து எழுதுவேன்னு சொல்லி கேட்டு கேட்டிருக்காங்களா? இங்க சில இதெல்லாம் பாடல் கொடுத்துருக்காங்க. நம்ம மயிலை பத்தி எழுதலாமா? மயில் நடந்து வந்தது, மயில் நடந்து வந்தது, தோகையை விரித்து நடனம் ஆடவே மயில் நடந்து வந்தது. சரிங்களா? இங்கேயும் பாட்டை நிறைவு செய்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கொக்கே கொக்கே உன் வெள்ளை வண்ணம் எனக்குத்தா, வெள்ளை வண்ணம் உனக்கு இருந்தால் மல்லிகை பூக்கள் உன்னை மறைத்துவிடும். அதே மாதிரி காகமே காகமே உன் கருப்பு வண்ணம் எனக்குத்தா, கருப்பு வண்ணம் உனக்கு இருந்தால் கார்மேகம் உன்னை மறைத்துவிடும். சரிங்களாப்பா? அதே மாதிரிதான் இங்கேயும் பாடலை தொடர்ந்து எழுதுக. இங்கே இந்த ஆமை கேட்குது, ஒவ்வொரு விலங்குகிட்ட போய் கேட்குது, என்னால் நடக்க முடியல, என்னை வந்து தூக்கி போ அப்படின்னு சொல்லி. யாருமே தூக்கி போக மாட்டாங்க. ஆனால் கடைசியில் யானைகிட்ட வந்து கேட்குது, குட்டி யானையே குட்டி யானையே மெல்ல நடக்கும் என்னை தூக்கி செல்வாயா? இப்போ யானை என்ன சொல்லுது? மெல்ல போகும் ஆமையே மெல்ல போகும் ஆமையே வா, நான் உன்னை தூக்கி செல்கிறேன். சரிங்களாப்பா? இந்த மாதிரி எழுதலாம். அடுத்து பட நிகழ்வுகளை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இந்த படங்கள்ல பாருங்க, படங்கள்ல ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லிடலாம். இந்த படத்துல இந்த குளத்துல நீர்ல தண்ணி கிடையாது. இந்த விலங்குகள்லாம் ரொம்ப கவலையா இருக்காங்க. யானைக்கு தான் ஒரு யோசனை வருது. என்ன யோசனைனா, பக்கத்துல மூங்கில் மரத்தோட அந்த மூங்கில் எல்லாம் எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் ஒன்னா கட்டி நீரோடையில இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து இந்த குளத்துல விட்டோம்னா நம்ம ஜாலியா விளையாடலாம் அப்படின்னு சொல்லி யானைக்கு ஒரு எண்ணம் தோணுது. அதுதான் நம்ம இங்க எழுதியிருக்கோம். பாருங்க, காட்டில் இருந்த குளம் வற்றி விட்டதால் விலங்குகள் எல்லாம் கவலையாக இருந்தன. அப்போது யானைக்கு ஒரு யோசனை தோன்றியது. அப்புறம் யானையின் யோசனைப்படி அனைத்து விலங்குகளும் மூங்கில் மரத்தை வெட்டி கொண்டு வந்தன. கொண்டு வந்த மூங்கில்களை ஒன்றாக்கி மலை மேல் இருந்து வரும் நீரோடையிலிருந்து குளத்திற்கு நீரை நிரப்பின. அடுத்து அனைத்து விலங்குகளும் அந்த குளத்தில் மகிழ்ச்சியுடன் நீராடின. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, கதையை எழுதுவேன்னு சொல்லி கேட்டு கொடுத்துருக்காங்களா? இரண்டு பூக்கள் இரண்டு பறவைகள் இடம்பெறுமாறு கதைகள் எழுதணும். நான் என்ன எழுதியிருக்கேன்னு பாத்தீங்களா? ஒரு பூங்காவில் பல வகையான பூக்களும் பறவைகளும் இருந்தன. அங்கு இருந்த மயில் நடனமாடி கொண்டிருந்தது. குயில் பாட்டு பாடி கொண்டிருந்தது. ரோஜா பூவும் செம்பருத்தி பூவும் அவற்றை பார்த்து ரசித்து கொண்டிருந்தன. ரோஜா மற்றும் செம்பருத்தி பூவின் இதழ்கள் ஆடலையும் பாடலையும் பார்த்து மகிழ்வுடன் சிரித்தபடி காட்டில் அசைந்தாடி கொண்டிருந்தன சொல்லி இந்த மாதிரி எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை இந்த இடத்துல எழுதிக்கோங்க. ஓகே குட்டீஸ், அடுத்து பாருங்க, படிப்பேன் மின்னுவேன். இதுல வந்து ஏ வரிசை எழுத்துக்களும் ஏ சாரி ஏ வரிசை எழுத்துக்களும் ஏ வரிசை எழுத்துக்களும் கொடுத்துருக்காங்களா? அதை வச்சு நம்ம வார்த்தைகளை உருவாக்கி எழுதணும். பாருங்க, மேகம், வேல், தெப்பம், மெட்டி, தேன், கேடயம், செங்கல், சேவல், பெயர், வேலி, நெருப்பு, மெத்தை, வேர், நேரம், வேடிக்கை, தெய்வம், மேனி, பெண், நெய், மேலே. இந்த மாதிரி நம்ம எழுதலாம். அடுத்து பாருங்க, இதுல வந்து வே எழுத்தில் தொடங்கும் சொற்களை எடுத்து எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாருங்க, வே எழுத்துல வெற்றி, வெப்பம், வெயில், வெள்ளம், வெள்ளி, இதெல்லாம் வே எழுத்துல தொடங்கக்கூடிய எழுத்து தானேப்பா, அதை நம்ம எழுதியாச்சு. அடுத்து பாருங்க, படிப்போம் நிரப்புவோம் சொல்லி கேட்டிருக்காங்களா? செய்யலாமா? பேரிக்காய், இங்க வந்து ஒரே ஒரு காய் இருந்துச்சுன்னா பேரிக்காய், பலது இருந்துச்சுன்னா பேரிக்காய்கள், ஒருமை பன்மையில நம்ம எழுதணும். சரிங்களா? அதே மாதிரி சேவல் அப்படின்னா சேவல்கள், அடுத்து தேனி அப்படின்னா தேனீக்கள், அடுத்து மேகம் அப்படின்னா மேகங்கள், பெட்டி அப்படின்னா பெட்டிகள், வேட்டி அப்படின்னா வேட்டிகள், தேங்காய் அப்படின்னா தேங்காய்கள், செங்கல் அப்படின்னா செங்கற்கள், செடி அப்படின்னா செடிகள். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன நடந்திருக்கும் வரைந்து எழுதுவோம். இங்க டைனு வந்து முட்டையில இருந்து வெளியே வருது, முட்டை உடஞ்சிருச்சு, அது வெளியே வந்துருச்சு, முட்டையில இருந்து டைனு வெளியே வந்திருக்கும். அடுத்து பாருங்க, டைனு என்ன செய்தது எழுதலாமே. டைனு நடந்து கொண்டிருந்தது, அப்போது பச்சையாக ஒன்று தெரிவதை பார்த்தது. இங்க பாக்குதா, அதை பிடிச்சு அது இழுக்குது. டைனு அந்த பச்சை வாளை பிடித்து இழுத்தது, இந்த மாதிரி இழுக்குது. கடைசியில பார்த்தா அது முதலையின் வால் என்பதை தெரிந்து மிகவும் பயந்தது. முதலையோட வாழை தான் ஏதோ இலை மாதிரி இருக்குன்னு நினைச்சு அதை பிடிச்சு இழுத்துருக்கு. நம்மளையும் பல பேர் என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு கயிறை பிடிச்சி இழுக்கிறோம்னு நினைச்சிட்டு நாயோட வாழை பிடிச்சி இழுத்துட்டு இருப்போம். அந்த நாய் நம்மளை என்ன செஞ்சிரும், கடிச்சு வச்சிரும். அந்த மாதிரி செய்யக்கூடாது. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, டைனு சுற்றுலா சென்று பார்த்த இடத்தில் விடுபட்டது என்ன வரைவோமா? இங்க பாருங்க, இங்க வந்து கப்பல் விடுபட்டுருச்சு, இங்க பறவை, இங்க மீன், அதை வந்து வரைஞ்சுக்கோங்க. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, நீங்கள் பார்த்ததில் பிடித்த காட்சியை வரைந்து எழுதுங்களேன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? நம்ம பார்த்ததுல என்ன காட்சி நமக்கு பிடிக்குதோ அதை இந்த இடத்துல வரைஞ்சு அதை பத்தின சில விஷயங்களை இந்த இடத்துல எழுதணும். ஓகே குட்டீஸ், இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் லெசனோட workbook answers நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் கிளாஸ்ல ஃபிஃப்த் லெசனோட ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். ஓகே குட்டீஸ், thank you.